என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். நகைக்கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து ஒரு காட்டமா நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்னும் சொல்ல போனா நகையே என்கிட்ட இல்ல சார், நகைக்கடன் எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சொந்த பந்தங்கள்ல கேட்டிருக்காங்க, டிட்டு கமெண்ட்ஸ்ல கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஐந்து சவரனுக்கு மேல வந்து நான் நகையை வச்சுட்டேன் சார், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கேள்விக்கு இந்த விடையில வந்து ஆன்சர் பண்றேன் இந்த நம்ம சேனல்ல. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய சொந்தங்கள் யாரும் ஒன்றா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க அன்பான வேண்டுகோளை வந்து கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நகைக்கடன் தள்ளுபடி கண்டிப்பா கிடைக்கும்னு அனைத்து தரப்புல இருந்து செய்தி வந்துகிட்டு இருக்கு. அனைத்து தரப்புன்னு சொன்னாக்கா திமுக அரசு பதவி ஏற்றுச்சுனாக்கா திரும்பவும் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா நகைக்கடன் தள்ளுபடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதே சமயத்துல வந்து தேர்தல் ஜெயிச்சு வந்தாதான் உங்களுக்கு பொறுப்பு கிடையாது, தேர்தல் வாக்குறுதியில கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. அதுல இருந்து மூணு சவர நகைக்கடன் கண்டிப்பா தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்துல நிறைய அதிகமான நகைகள் தள்ளுபடி கிடைக்குமா, நாலு பவுன் அஞ்சு பவுன் எட்டு பவுன் அப்படின்னு சொன்னாலும் நான் அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். சார் நகைக்கடன் தள்ளுபடிக்கு நீங்க வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு நகையே இல்லை, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கறாங்க. இது குதர்க்கமா கேட்கறாங்களா இல்ல ஜாலியா கேட்கறாங்களா எனக்கு தெரியாது. சார் நகைங்கிறது வந்து ஒரு குண்டுமணியாவது வீட்டுல இருக்கும். தமிழர் பண்பாடு, நம்ம இந்திய கலாச்சாரத்தைப்படி நம்ம வீட்டுல சாதாரணமா ஒரு அஞ்சு பவுன்ல இருந்து ஒரு ஐம்பது பவுன் வரைக்கும் நகை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இல்ல நம்ம நகை தான் இல்ல, நம்ம பிள்ளைங்களுடைய நகையா இருக்கலாம், அண்ணனுடைய அண்ணன் ஒய்ஃபோட நகையா இருக்கலாம், வேற பாட்டியோட நகையா இருக்கலாம், பூர்வீக சொத்தோடைய நகையா இருக்கலாம். பக்கத்து வீட்டுல வாங்கி கூட நம்ம வச்சுக்கிறதுல தப்பு ஒண்ணும் கிடையாது. ஆர்பிஐ அந்த விதி விலக்கை கொடுத்துட்டாங்க. ஏன்னா பக்கத்து வீட்டுல உள்ள நகையை வாங்கி நம்ம வந்து லோன் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் கொடுத்துருந்தாங்க மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்னாடி. இப்போ ஜூன் பிறந்ததுக்கு அப்புறம் அந்த விதிமுறையெல்லாம் தளர்த்திட்டாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து நிர்மலா சீதாராமன் மத்திய நிதியமைச்சருக்கு ஒரு கோரிக்கை வச்ச அடிப்படையில் இதெல்லாம் தளர்த்திட்டாங்க. சோ நகைங்கிறது வந்து நம்ம தள்ளுபடி பெறணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு இல்லாம ஒரு ஏதோ ஒரு அன்றாட ஒரு குடும்ப விவசாய விவசாயமா இருக்கட்டும், பயிர்க்கடனா இருக்கட்டும், ஆஹ் மருத்துவ செலவுக்காக ஏதோ ஒரு கஷ்டத்துக்கு வாங்கி வச்சிருப்போம். அதுவும் வந்து கூட்டுறவு வங்கிகள்ல, மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள்ல வாங்கி வச்சிருக்கக்கூடிய அந்த நண்பர்களுக்கு, அந்த சொந்தங்களுக்கு வந்து தள்ளுபடி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த தடவை வந்து பொதுத்துறை வங்கிகளுக்கும் தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கறாங்க. கண்டிப்பா பொதுத்துறை வங்கிகளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இது வந்து ஜியோவா கன்ஃபார்ம் பண்ணல. அதனால கூட்டுறவு வங்கிகளுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியை நம்ம இந்த வீடியோ மூலமா தெரியப்படுத்திக்கிறோம். அதே மாதிரி சமயத்துல அஞ்சு பவுனுக்கு மேல நான் வச்சுட்டேன் சார், நீங்க மூணு பவுன் தானே சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கறது நல்லா தெரியுது. அஞ்சு சவரன் நகை நீங்க வச்சிருந்தாலும் சரி, மூணு பவுனுக்கு வந்து அங்க தள்ளுபடி கொடுத்து பாக்கி நகையை வந்து நீங்க வந்து அசல் கட்டி நீங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ரிஸ்க் எது இல்லாதது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா மூணு சவரன் நகை மூட்டு இருபத்தி நாலு கிராம் நீங்க வச்சீங்கன்னு சொன்னாங்க, இருபத்தி நாலு கிராம் கொஞ்சம் கம்மியாவே வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருபத்தி நாலு கிராமுக்கு மேல நீங்க வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. சோ நாலு பவுன் அஞ்சு பவுன் தள்ளுபடி பண்ணாங்கன்னா என்ன செய்வீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, எனக்கு இது வரைக்கும் செய்தி வரல. அப்படி வந்துச்சுனாக்கா உங்க உங்ககிட்ட நான் சொல்லாம யார்கிட்ட சொல்ல போறேன்? நீங்க ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே லோன் அட்டையை கொடுத்துட்டு ஒரு ரெண்டு பவுனை நீங்க ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க அஞ்சு பவுனா உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்போதைக்கு பிரகாசம் த்ரீ பவுன் மூணு சவரன் நகை தான் தள்ளுபடி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால நகைக்கடனுக்கு வந்து நகையே இல்லை, நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற கவலையை விட்டு நீங்களும் அந்த திட்டத்துல பலன் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு மிடில் கிளாஸ்ல உள்ளவங்க பணக்காரங்களுக்கு எல்லாம் கூட தள்ளுபடி கிடைச்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. ஏழை எளிய மக்களா இருக்கக்கூடிய நமக்கா தள்ளுபடி கிடைக்காது அப்படிங்கக்கூடிய ஒரு ஆதங்கத்தை நீங்க வெளிப்படுத்துறதுல நான் சந்தோஷப்பட்டாலும் ஒரு வகையில அரசுகிட்ட இருந்து நான் வந்து கோரிக்கைகளை முன் வச்சு உங்ககிட்ட நகையை வந்து தள்ளுபடி செய்யறதுக்கான அத்தனை வேலைகளையும் நம்ம வந்து அமைச்சர் மட்டத்திலிருந்து நம்ம வந்து தொடங்கிக்கிட்டு இருக்கிறோம். அதே சமயத்துல தமிழக மக்களே, T two channel சொந்தங்களுக்கு வந்து இந்த அறிவிப்பு கண்டிப்பா வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். நகையே இல்லைன்னாலும் நகையை எப்படியாவது நீங்க தயார் பண்ணி நகைக்கடனை வச்சு நீங்க வந்து தள்ளுபடி பெறணும். அதே சமயத்துல அஞ்சு சவரனுக்கு மேல வச்சிருக்கவங்களுக்கும் மூணு சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல செய்தியை தான் இந்த வீடியோல நான் பதிவு பண்ணியிருக்கேன். வர வர புதிய புதிய செய்திகள் வர பட்சத்துல உங்ககிட்ட சொல்லாம நான் வேற யார்கிட்ட சொல்ல போறேன்? அன்பு நெஞ்சங்களுடைய சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பண்ணி கொடுத்துக்கிட்டே நீங்க நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் பாக்குறீங்கன்னா எட்டாயிரம் பேருக்கு தான் வந்து சப்ஸ்கிரைபர் இருக்கு. கிட்டத்தட்ட இப்ப நம்ம வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர் நீங்க இருந்தாலும் நீங்க பார்வையாளர் வந்து பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் தான் பாத்துக்கிட்டு இருக்கோம். சோ நம்ம T two சேனலை வேற லெவலுக்கு கொண்டு போனீங்கன்னா உங்க கையில தான் அந்த சக்தி இருக்கு. நம்ம எல்லாம் சேர்ந்து தான் நம்ம இந்த வீடியோவை T two சேனலை வேற லெவலுக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகணும். அதே சமயத்துல இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நான் கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் யாரும் வேணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க பொன்னான செய்திகளை கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் ஆன்சர் பண்றேன். நன்றி.